இன்றைய வேதாகம பெண்கள் வந்து தன்னுடைய மிகுந்த அறிவு கூர்மையால் அல்லது மகா புத்திசாலித்தனத்தால் தன்னுடைய கணவர் மீதும் அவர் குடும்பத்தின் மீதும் வர இருந்த தீமையை நன்மையாக மாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பெண் தான் அபிகாயில். அபிகாயில் யாருன்னா நாபாலின் மனைவி. அவங்க வந்து மிகுந்த அறிவும் அழகும் வாய்ந்தவங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு சாமுவேல் ரெண்டு ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை பார்க்கும்போது அவங்களுடைய ஸ்டோரியை பத்தி அதில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய கணவர் வந்து நாபால் எப்படிப்பட்டவர் பார்க்கும்போது ஒன்னு சாமுவேல் ரெண்டு முதல் மூணுல அவரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து நிறைய சொத்துக்களை உடைய ஒரு நபரா இருந்தாரு. அவர் வந்து மாவோனுங்கிற இடத்துல, கர்மேலுங்கிற பாலைவனம், அங்க மாவோனுங்கிற இடத்துல தன்னுடைய ஆடுகளுக்கு வந்து ரோமன் கத்தரி கத்தரிக்கிற அந்த தொழிலை பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து ரெண்டாயிரம் வெள்ளாடுகளும் ஆயிரம் ஆடுகளும் அவருக்கு இருந்தது. அவர் ஒரு பெரிய பணக்காரரா இருந்தாரு. அப்போ அபிகாயில் அவர் வந்து அவருடைய குணம் என்னன்னு பார்க்கும்போது அவர் வந்து ஒரு ஆணவம் பிடிச்சவர், ஒரு அது என்ன சொல்ல அறிவற்றவன்னு சொல்லலாம். குடி போதை எல்லாத்துக்குமே வந்து ஒரு இழிந்த மனிதன் சொல்லிட்டு அவர் வந்து வாழ்ந்தாரு. ஆனா அந்த அபிகாயில் வந்து ஒரு நல்ல அறிவுள்ள பெண்ணாக அவங்க வந்து இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் வந்து அவங்க குடும்பத்தின் மீது ஏன் தீங்கு வந்துன்னு பார்க்கும்போது அந்த பாலை நிலத்துல வந்து தாவீதும் அவங்களுடைய தூதர்களை என்ன பண்றாங்கன்னா நாபாலுடைய ஆடுகளையும் அவங்களுடைய அவங்களுடைய வேலைக்காரர்களையும் வந்து என்ன பண்றாங்க, கருத்தா பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து என்ன பண்றாரு, அவங்க வந்து முடி திருத்துறாங்க, அந்த ரோமம் கத்தரிக்கிற அந்த தொழில் பண்றாங்க. அது ஒரு திருவிழா மாதிரி நடத்துறாங்க. நாபால் வந்து அதை செய்யும் போது தாவீது என்ன பண்றாரு, அவங்க தூதர்கள் ஒரு இளைஞர்கள் பத்து பேரை அனுப்பி, நீங்க வந்து அவர் நாபால்கிட்ட போய் சொல்லி என்னுடைய எனக்காக வந்து அவங்க விழா நடத்துறாங்க, ஏதாவது தர முடிஞ்ச ஒரு காணிக்கையே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களுடைய தூதர்களை வந்து இளைஞர்கள் பத்து பேரை என்னுடைய பெயரால் அவருக்கு வந்து நீங்க ஆசீர்வாதம் செய்யுங்க, ஆசீர்வதிச்சு அவருக்கு வந்து உங்களுடைய எல்லா உடைமைகளுக்கும் நலம் உண்டாகட்டும்னு சொல்லி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிச்சு ஏதாவது உங்களுடைய புதல்வன் தாவீதுக்கும் அவங்களுடைய பணியாளர்களுக்கும் உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னு சொல்லி நாபால்கிட்ட சொல்லி என்னுடைய பெயரால் நீங்க கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு அவங்களுடைய இளைஞர்களை வந்து தாவீது வந்து அங்க அனுப்பிவிடுறாரு. ஆனா அந்த நாபால் என்ன பண்றாருன்னா தன்னுடைய ஆணவத்தால என்ன பண்றாரு, அந்த அவங்க போய் சொன்னதை வந்து அவர் கீழ்ப்படியாம அந்த தாவீது யாரு, ஈசாயின் மகன் யாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து திட்டுறாரு. என்னுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் என்னுடைய ரோம கத்திரிக்கவுக்கு நான் தயாரிச்சிருந்த விருந்து, இந்த ஆடம்பரம் ஆடம்பரமான விருந்தை எடுத்து எங்கேயோ இருந்து அந்த தாவீதுக்கு நான் கொடுப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இவர் வந்து ஆணவத்துல பேசி அவங்களுக்கு அந்த காணிக்கை கொடுக்க மறந்துட்டாரு. ஏன்னா இவர் வந்து ஆஹ் குடி அவ்வளவு பெரிய விழா திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஆனா வந்து அவங்க எல்லாத்தையும் நடந்ததுதான் சொல்றாங்க. உங்களுடைய ஆடுகளை நாங்க நல்லா கருத்தா பாதுகாத்தோம், அது நம்முடைய தூதர்களையும் நான் நல்லா கருத்தா பாதுகாத்துருக்கேன், எந்த ஒரு அவங்களுக்கு கேடும் வரல, எங்களுடைய பாதுகாப்புல இருக்கிற வரை அவங்க எதையுமே இழக்கல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு உங்களுடைய வேலையாட்கள்ட்ட கூட கேளுங்க, நாங்க செஞ்சதை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த நாபால் வந்து அவங்களுக்கு ஒண்ணு கூட கொடுக்கல. உடனே இவங்க போய் அந்த இளைஞர்கள் பத்து பேரும் தாவீதுட்ட போய் சொல்றாங்க, இப்படி வந்து நாபால் வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் நடந்ததெல்லாம் சொன்னாங்க. தாவீதுக்கு அவங்க மேல கோபம் வந்துச்சு. ஏன் கோபம் வந்தது? நம்ம வந்து இவ்வளவு கருத்தா எல்லாத்தையும் பாதுகாத்து அவருடைய உடைமைகளை ஒண்ணு கூட நம்ம இழக்காம நம்ம பாதுகாத்தோமே, ஆனாலும் இந்த நாபால் இந்த நாபால் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு உடனே அவருடைய தூதர்கள் அவருடைய வேலையாட்கள் அந்த போர் வீரர்கள் நானூறு பேரை சேர்த்து கொண்டு அவர் என்ன பண்றாருன்னா, அந்த நாபாலை வந்து நம்ம கண்டிப்பா அவங்க வீட்டுல இருக்க ஒரு ஆண்கள் விடாம, நாபால் தொடங்கி ஒரு ஆண் விடாம எல்லாத்தையும் நம்ம வந்து கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதர்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நானூறு பேரோட வாளோட வந்துட்டு இருக்காங்க. இந்த நிமிடத்துல வந்து அபிகாயிலுக்கு வந்து இது தெரியாது, தாவீது தன்னுடைய வந்து உடைமைகள் எல்லாம் கரெக்டா காவல் காத்தாரு, அவங்க வந்தாருங்கிறது எதுவுமே தெரியாது. அந்த நேரத்துல அந்த தீமையை வந்து எப்படி அபிகாயில் வந்து நன்மையா மாற்றாங்கன்னு பார்க்கும்போது ஒண்ணு சாமுவேல் இருபத்தி அஞ்சுல பதினாலுல இருந்து முப்பத்தி ஒண்ணு நம்ம வாசிக்கும் போது அவங்க நாபாலுடைய பணியாளர் வந்து அபிகாயில் வந்து சொல்றாங்க, தாவீது வந்து தன்னுடைய இளைஞர்களை அனுப்பிட்டு இருந்தாரு, ஆனா நம்ம நாபால் நம்முடைய தலைவர் வந்து அவங்க கொடுக்க மறுத்துட்டாரு, ஆனா அவங்க எப்படி எங்களை நன்மையா பாதுகாத்தாங்கன்னு அவர் வந்து சொல்றாரு. அதே இதுல பதினஞ்சாவது வசனம் சொல்றாரு, அவர்கள் எங்களுக்கு நன்மையை செய்தார்கள், எங்களை துன்புறுத்தியதில்லை, நாங்கள் எதையும் இழக்கவும் இல்லை, அவர்களோடு இருக்கும் நாளெல்லாம் வாழ்நாள் எல்லாம் அவங்க இரவும் பகலும் எங்களை வந்து சுற்றிலும் சுவராக இருந்து பாதுகாத்தாங்கன்னு சொல்றாரு. அவ தாவீதும் அவருடைய அவருடைய பணியாட்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, இவங்களுடைய மந்தையும் இவருடைய உடைமைகள் ஆட்கள் எல்லாத்தையும் ஒரு சுவராக இருந்து ஒரு பாதுகாப்பா இருந்து பாதுகாத்து வந்திருக்காங்க. அப்ப நான் இதெல்லாம் பண்ணிருக்கேனே, அப்ப இதுக்கான ஒரு சின்ன காணிக்கை, இப்போ நம்மள ஒரு வேலை பண்றோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு, இவர் அவ்வளவு பாதுகாத்துருக்காரு, அப்ப ஏதாவது முடிஞ்சாலும் ஒரு திருவிழா கொண்டாட ஒரு நல்ல நாளா இருக்கு, அப்ப அன்னைக்கு நமக்குரியது தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அனுப்பி விடுறாரு. ஆனா இவர் வந்து அது கீழ்ப்படியாம இவர் வந்து உலகத்துக்கு அடிமையா இருந்தாரு. ஏன்னா இவர் ஆணவ பிடிச்சவர், மூட, இவருடைய பேர் வந்து மூடன் என்று சொல்லப்படும். மூடன்னா மூட நம்பிக்கை, அந்த அறிவற்ற செயல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த அபிகாயில் என்ன பண்றாரு, அவருக்கு அப்ப தெரியாது. உடனே அவருடைய பணியாள் வந்து சொன்ன உடனே அவ வந்து அவர்கிட்ட சொல்றாரு, அந்த பணியாள் பதினேழுல சொல்றாரு, எனவே இதை அறிந்து நீர் யோசித்து என்ன செய்ய முடியும் என்று பாரும், ஏனெனில் நம் தலைவர் மேலும் அவர் வீட்டார் மேலும் கண்டிப்பாக தீமை வரவிருக்கிறது சொல்றாரு. நீங்க வந்து இதை என்ன செய்ய முடியும் நீங்க யோசித்து முடியுங்க, இல்லைன்னா கண்டிப்பா நம்ம தலைவர் மீதும் அவருடைய வீட்டார் மீதும் தீமை கண்டிப்பா வரும்னு சொல்லிட்டு அந்த பணியாள் வந்து சொன்னோடனே உடனே அதுக்கு கீழ்ப்படிதான் அபிகாயில். இதுக்கு முன்னாடி அவளுக்கு இந்த இவங்க பாதுகாக்கிறது எதுவுமே தெரியாது. ஆனா அந்த பெண் என்ன பண்றா, அந்த சொன்ன நிமிடத்துல இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத உடனே புரிந்து கொண்டு அதே இதுல பதினெட்டு அந்த ஒண்ணு சாமுவேல் இருபத்தஞ்சு பதினெட்டுல இதை கேட்ட அபிகாயில் இருநூறு அப்பங்கள், இரண்டு துருத்தி திராட்சை ரசம், தோலுரித்த ஐந்து ஆடுகள், ஐந்து படி வறுத்த பயிறு, திராட்சை பழ அடைகள், நூறு அத்திப்பழ அடைகள், இருநூறு ஆகியவற்றை விரைவாக எடுத்து அதை ஒரு கழுதை மீது ஏற்றி அவங்க பணியாளர்கள் முன்னாடி போக சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போய் தாவீதை சந்திக்க போறாங்க. தாவீது வந்து பாலை நிலத்துலதான் இருக்கிறாரு. நம்ம இந்த இடத்துல தாவீது வந்து யாருடைய நிழலாட்டமா எடுத்துக்கலாம்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட நிழலாட்டமா இருக்கலாம். அவர் வந்து என்ன பண்றாரு, இவங்களுடைய உடைமையை எல்லாத்தையுமே பாதுகாத்து வழி நடத்திட்டு வராரு. அப்போ இந்த பெண் வந்து தாவீது ராஜாவை சந்திக்க போறாரு. அப்போ அந்த பெண் தாவீது ராஜா வந்து ஒரு பெரிய மனிதர். ஆனா அந்த பெண் வந்து யாரு, ஒரு நாபாலுடைய மனைவியா தான் இருந்தாங்க. ஆனா அவங்ககிட்ட போகும்போது ஒரு பயம் இருக்கும். ஆனா என்ன தைரியமா என்ன பண்றாங்க, தாவீது ராஜா அவரை போய் சந்திக்கிறாங்க. அது இருபத்தி ரெண்டுல வந்து அவங்க வந்து அவருடைய கால்ல போய் விழுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து முகங்குப்புற அவங்கள பணிறாங்க. திருப்பி அவருடைய கால்கள்ல விழுந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய பலி, அவங்க கணவனுடைய பலி வந்து அந்த அவர் செய்த குற்றத்துக்காக நான் அதை ஏத்துக்கிறேன், அவர் செய்த தீமையை நான் என்னுடைய பாவமாக நான் ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லிட்டு தாவீது ராஜாட்ட பரிந்துரை பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய தலைவர் என்னோட என் மேல அந்த பழி இருக்கட்டும்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் தன்னை தாழ்த்தி கணவர் செய்த பாவத்தை அவங்க என்ன பண்றாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. அவருக்காக அவங்க குடும்பத்துக்காக அவர் என்ன பண்றாங்க, பரிந்துரை பண்றாங்க. அந்த நேரத்துல அந்த அவங்க என்ன அடுத்து அதே இதுல இருபத்தஞ்சாவது வசனம் சொல்றாங்க, என் தலைவரே அந்த தீய குணமுடைய நாபாலை பொருட்படுத்த வேண்டாம், ஏனெனில் அவர் தம் பெயருக்கு ஏற்ப ஒரு மூடர். நாபால் என்பது அவர் பெயர், அதன்படி மூடத்தனமும் அவருக்கு உண்டு. என் தலைவராகிய நீர் அனுப்பிய இளைஞர்களை உம் அடியவள் பார்க்கவில்லை. அப்போ அவர் வந்து நாபால் தான் பெயர், ஆனா அவருடைய பெயருக்கு ஏற்ப அவருக்கு என்ன பண்ணுது, மூடத்தனம் இருக்கு. அவர் வந்து அவர் அறியாமை ஒரு மதிகேடற்ற நிலையில அவர் இருக்கிறாரு. அப்போ இந்த இதெல்லாம் நடத்தி முடிச்சுன்னா ஆண்டவரை வந்து அவர் வந்து புகழ்றார். சொல்றாரு, உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாரும் அந்த நாபாலை போல ஆவாங்க. நாபால் எப்படி ஒரு மதிகேடற்ற ஒரு மதிகெட்டவன், அப்போ அவங்களே போல உன்னுடைய எதிரிகள் எல்லாம் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவ வந்து தாவீது ராஜாவை வாழ்த்துறா. அவர் உங்க அடியவள் கொண்டு வந்து அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு காணிக்கையை ஏற்றுக்கொள்ள சொல்லி அவர்கிட்ட வந்து விண்ணப்பம் பண்றா. அவங்க தலை அவர் பாரு அதுக்கு சொல்றா, இந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய அடிசுவட்டை பின்பற்றுகிற இளைஞர்களுக்கு கொடுங்கன்னு சொல்றா. அப்போ தாவீது ராஜா யாருடைய நிழலாட்டமா இருக்காங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நிழலாட்டமா இருக்கிறாரு. அப்போ இயேசு கிறிஸ்துடைய அடிச்சுவடை பின்பற்ற அவங்களுக்கு நீங்க இந்த காணிக்கையை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அபிகாயில் வந்து ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்து அந்த இடத்துல வந்து அவ ஒரு அவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமா இருக்காங்க. அந்த விவிலியத்துல வந்து அவளை விட வேற யாரும் புத்திசாலின்னு சொல்லப்படவே இல்லை. அதுல வந்து அடியவளின் குற்றத்தையும் மன்னிங்க. அவ்வளவு ஃபர்ஸ்ட் என்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொள், என்னுடைய கணவனுடைய பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றேன். அதுக்கு பிறகு அந்த குற்றத்துக்காக என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தாவீது ராஜாட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறா. என் ஆண்டவரின் போர்களை நீ நடத்துவதால் என் தலைவராகிய உமக்கு ஆண்டவர் ஒரு நிலையான வீட்டை உறுதியாக கட்டி எழுப்புவார். உன் வாழ்நாள் முழுவதும் நீர் எத்தீங்கும் உம்மை அணுகாத சொல்லி அவளுக்கு வந்து என்ன பண்றா, தீர்க்க தரிசனமா சொல்றா. இந்த வாக்குத்தத்தம் எப்ப நிறைவேறுதுன்னா, ரெண்டு சாமுவேல் ஏழு பதினொன்னுல தான் நாத்தான் வந்து என்ன பண்றாருன்னா தாவீது ராஜா சொல்றாரு, ஆண்டவர் வந்து உனக்கு நிலையான ஒரு வீட்டை கட்டுவாருன்னு சொல்லி ரெண்டு சாமுவேல்ல தான் சொல்றாங்க. ஆனா அந்த பெண் வந்து ஒன்னு சாமுவேல் இருபத்தி அஞ்சுலயே அவருக்கு வந்து தீர்க்க தரிசனம் உனக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டுவார்னு சொல்லி, அவர் பாலை நிலத்துல வந்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு நிலையான வீடு இல்லை. அவருடைய வாழ்க்கை ஃபுல்லா போராட்டமான வாழ்க்கை தான் இருந்தது. பாலை நிலத்துல இருக்கிறாரு. அப்போ அந்த வார்த்தையை வந்து தீர்க்க தரிசனமா அந்த பெண் வந்து அவருக்கு சொல்றா. உம்மை தாக்கவும் உம்மை கொல்லவும் யாராவது எப்பொழுதாவது எழுந்தால் என் தலைவரின் உயிர் உம் கடவுளாகிய ஆண்டவரின் பாதுகாப்பில் வாழ்வோரின் கட்டுகளில் இருக்கும், உம் எதிரிகள் உயிர்களோ கவனில் வைத்து எரிந்தாற் போல் எரியப்படும் சொல்றாங்க. அப்போ உங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும்னு அதையும் ஆண்டவர் அந்த தாவீது ராஜாவுக்கு இந்த மகள் வந்து நம்பிக்கை வார்த்தையை வந்து உறுதிப்படுத்தி சொல்றாங்க. உங்களுடைய பாதுகாப்பு வந்து ஆண்டவருடைய பாதுகாப்புல வாழ்ற அந்த பரிசுத்தவான்கள் அவங்களுடைய பாதுகாப்புல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீர்க்க தரிசனமா சொல்றாங்க. ஆண்டவர் என் தலைவராகிய உம்மை குறித்து தாம் வாக்களித்த நன்மைகளை எல்லாம் செய்து இஸ்ரேல் அரசராக ஏற்படுத்துவார். அப்போ இதை சொல்றாங்க, உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றுவாரு, உங்களை இஸ்ரேல் அரசராக கண்டிப்பா உங்களை வந்து நிலைநிறுத்துவார் சொல்லிட்டு அவங்க வந்து உறுதியா சொல்றாங்க. அப்போது காரணமின்றி ரத்தம் சிந்தியது குறித்தோ என் தலைவர் பலிக்கு பலி வாங்கியது குறித்தோ உமக்கு துயரமோ மன வருத்தமோ உண்டாகாது. அப்போ தாவீது ராஜா நிறைய போர்களை செய்து கொண்டாரு, நிறைய பேரை வெட்டி கொண்டிருக்காரு. ஆனா அந்த குற்றப்பழி வந்து உண்மை அரசராக உயர்த்தும் போது அவங்க மன மனதுல வந்து இருக்கவே இருக்காது, எல்லாத்தையும் ஆண்டவர் எடுத்து போடுறான்னு சொல்லிட்டு அந்த தாவீது ராஜாவுக்கு வந்து இவங்க வாழ்த்து கூறுறாங்க. பதிமூ அதே இதுல உமக்கு ஆண்டவர் வெற்றி அளிக்கின்ற போது உம் அடியவளை நினைவு கூர்தல் என்று விண்ணப்பம் செய்தார். உம்மை வந்து அரசராக ஆண்டவர் உயர்த்தும் போது என்னை நினைவு கூர்ந்து கொள்க. இதே மாதிரி யாரு இயேசு கேட்பாங்க, நல்ல கிழங்கு கேட்பாரு, நீர் அரசுரிமை பெற்று வரும்போது என்னையே நினைவு கூறுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவர் வந்து விண்ணப்பம் பண்றாரு. உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ என்னுடைய லூகா லூக்கா இருபத்தி மூணுல சொல்லிப்பாரு, நீ என்னுடைய பேரின்ப வீட்டில் இருப்பான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவருக்கு உயிர்ப்பு கொடுக்குறாரு. இந்த மாதிரிதான் அந்த மகள் வந்து தாவீது தாவீது வந்து விண்ணப்பம் பண்றாரு. தாவீது இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு இவ அவ அவங்க அந்த குடும்பத்து மேல கோபமா தான் இருந்தா. ஆனா இவ இவ பண்ண எல்லாம் அந்த அவரை வாழ்த்துனது, அவர் பண்ண அந்த காணிக்கை, அவருடைய அந்த புத்திசாலித்தனத்தை பார்த்து தாவீது வந்து என்ன பண்றாரு, இரக்கம் கொள்றாரு. அவன் மீது இரக்கம் கொண்டு அவளுக்கு வந்து ஆசீர்வாதி அளிக்கிறாரு. தாவீது ராஜா ஆண்டவரை வாழ்த்தினார். இந்த பழி குற்றத்திலிருந்தும் பழி பழி தீர்ப்பிலிருந்தும் என்னை நீ தடை செய்தார். அவர் வந்து இப்ப வந்து அந்த குடும்பத்தை அழிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு பழி குற்றப்பழி இருந்திருக்கும். நீ அதுல இருந்து என்னை நீ தடை செய்தனால உன்னை நீ ஆசி பெறுவாய்ன்னு சொல்லிட்டு அவர் ஆசீர்வதிக்கிறாரு. உன்னுடைய நுண்ணறிவும் ஆசி பெறுவதாக. நுண்ணறிவுனா ஒரு நம்ம இண்டிவிஜுவல் எந்த ஒரு எந்த ஒரு தீர்வா இருந்தாலும் கரெக்டா துல்லியமா செய்யறதா நுண்ணறிவு, பகுத்தறிவு கூட சொல்லலாம். உன்னுடைய அந்த நுண்ணறிவு கூட ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய பெயரால் ஆணையிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு தாவீது ராஜா அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அந்த குடும்பத்தை அழிக்கணும், எல்லாரையும் அழிக்கணுங்கிறதான் தாவீது ராஜா வந்து கோபத்தோட வந்தாரு. ஆனா இந்த பெண் பெய்ய அந்த பாவத்துக்காக எல்லாத்துக்காகவும் பரிகாரம் அந்த இடத்துல வந்து அவருடைய காலில் விழுந்து தன்னை தாழ்த்தி கேட்டுக்கொண்டதால தாவீது ராஜா என்ன பண்றாரு, அவரை ஆசீர்வதிக்கிறாரு. ஒண்ணு சாமுவேல் இருபத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சுல தாவீது அபிகாயில் கொண்டு வந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு இது சொல்ற, நான் உன்னுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றாரு. சமாதானத்தோட நீ உன் வீட்டுக்கு போ, உனக்கு செவி கொடுத்து உன் வேண்டுதலை நிறைவேற்றி உள்ளேன் என்றார். அப்போ அவளுக்கு சமாதானம் கிடையாது. ஒரு வீட்டுல கணவர் குடிச்சிட்டு ஒரு ஆணவமா ஒரு பாவ செயல் செய்துட்டு இருக்கும்போது அந்த குடும்பத்துல எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அங்க சமாதானம் இருக்காது. ஆனா தாவீது ராஜா என்ன சொல்றாரு, நீ பயப்பட வேண்டாம், நீ சமாதானத்தோட போன்னு சொல்லி சமாதானத்தையும் கொடுத்து அவருக்கு கொடுத்த அந்த விண்ணப்பம் பண்ண அந்த வேண்டுகோளை நான் நிறைவேற்றி உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வாக்குறுதி கொடுக்கிறாரு. அதே இதுல ஒண்ணு இருபத்தி அஞ்சு முப்பத்தி எட்டுல ஆண்டவர் நாபாலை வதைத்ததால் சுமார் பத்து நாளுக்கு பின் அவன் இறந்தான். இது என்னன்னா அவளுக்கு அந்த தாவீது ராஜா வந்து ஆஹ் அவங்க அவங்க எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னா இவங்க கூட இவங்க வந்து புத்திசாலி தான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க கூட உலகம் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ ஆண்டவர் அந்த அதை வந்து ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்ககிட்ட இருந்து அந்த மதிகேடு மூட நம்பிக்கை அதெல்லாம் என்ன பண்றாரு, அவங்க கிட்ட இருந்து வதைச்சு எடுத்து அவங்கள வந்து என்ன பண்றாரு, ஒரு பரிசுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பின்னால் சொல்லப்பட்டிருக்கும். ஒன் ஒன்னு சாமுவேல் இருபத்தி அஞ்சு நாற்பது எட்டுல தாவீது தன்னுடைய மனைவி ஆக்கி கொண்டார், நாபால வந்து அபிகாயில வந்து தன்னுடைய மனைவி ஆக்கி கொண்டார் சொல்லப்பட்டிருக்கும். அப்ப என்ன பண்றாரு, அவகிட்ட இருந்த அந்த உலகத்துக்குரிய காரியங்கள் அவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என்னெல்லாம் தடையா இருந்துச்சோ அதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு, அவகிட்ட இருந்து எடுத்துட்டு அவளை ஒரு பரிசுத்த மனவாட்டியாக ஆவிக்குரிய மகளாக ஆண்டவர் வந்து உயர்த்துறாரு. இப்படிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு எவ்வளவு நன்மை செய்வார். தாவீது ராஜாவும் உங்க தூதர்களை எப்படி நாம் பாதுகாத்தாங்களோ அதே மாதிரிதான் நம்மளே ஆண்டவர் என்ன பண்றாரு, அவர் அப்புறம் நம்மளுடைய தூதர்களை வைத்து நம்ம ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனா நம்ம அதை உணராம தான் இருக்கிறோம். நம்ம என்ன பண்றோம், பாரம்பரியத்திலையும் மூட நம்பிக்கையிலும் நம்ம வந்து அடிமைப்பட்டு தான் இருந்திருக்கோம். உலக பிரகாரமான காரியங்களை அடிமைப்படுவோம். நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்ம பாதுகாத்துட்டு இருக்காரு, நம்மளை உடைமைகளை பாதுகாக்கிறாரு, நம்மளை உயிரை பாதுகாக்கிறாரு அப்படிங்கறத நம்ம மற நம்ம நினைக்காம நம்ம நம்ம நம்மளுடைய பலத்தால தான் எல்லாமே செய்யறோம். எப்படி நாவல் சொல்றாரு, என்னுடைய என்னுடைய தண்ணீர் என்னுடைய அப்பம் அதை எடுத்து ஒரு தா தாவீது கொடுக்கணுமான்னு கேட்ட மாதிரிதான் நம்ம நான் என்னுடைய உழைப்பு தானே, நான் தானே உழைக்கிறேன், இது எதுக்கு ஆண்டவர் கொடுக்கணும் நம்ம கேட்கிறோம். ஆனா அவர் என்ன பண்றாரு, அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ அந்த ஆசீர்வாதத்துக்குரிய பலனை கேட்பாரு. என்ன சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறது தான் அந்த பாதை கேட்கிறேன், நீ ஒரு பத்துல ஒரு பகுதி கொடுங்கிறது நான் உன்னை ஆசீர்வதிக்கிறது தான் கேட்கிறேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டா உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டா அதனால என்னுடைய பரலோக ராஜ்யமா கட்டி எழுப்ப போறோம், அதனாலதான் நான் அதை வந்து உன்னை கேட்கிறேன். அப்போ எதுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கணும்? நீ ஆசீர்வாதமா இருந்து மற்றவங்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கு தான் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆனா நீ அதை நீ கொடுக்காம இருக்கும்போது நீ என்ன கொள்ளை அடிக்கிற, நீ அதனாலதான் சாபத்துக்குள்ளார சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ நம்ம இதை உணரணும். நம்மளுடைய உடமையில அவர் தான் பாதுகாக்கிறாரு, நம்மளுடைய உயிரை அவர் தான் பாதுகாக்கிறாரு. நம்ம இன்னைக்கு ஒரு வேலை செய்யறோம்னா அந்த திறமை கொடுத்தது அவர் தான் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் உணரணும். எப்படி நாபால் வந்து ஒரு உலக பிரகாரம் அடிமைத்தனத்துல தானே, அபிகாயில் என்ன பண்றான்னா ஆவிக்குரிய மகளாக இருந்து எல்லாத்தையும் புரிந்து கொண்டு என்ன பண்றா, அந்த ஆவிக்குரிய நிலத்தை கண்டு கரெக்டா விதைக்கிறா. அதனாலதான் அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இந்த நம்ம வந்து நாபாலை போல இருக்கக்கூடாது. அபிகாயில் எப்படி புத்தியுள்ள மகளாக இருந்தாலோ அதே போல நம்ம வந்து என்ன பண்ணணும், கடவுளுக்கு பிரியமானதை நம்ம செய்யும் போது நம்மளும் நம்ம குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்கலாம், ஒரு ஒரு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கலாம். சமாதானம் தான் எல்லாருக்கும் தேவை.
உல- எல்லா உலகம் தர முடியாத சமாதானம், உலகத்தில் கொடுக்க முடியாத சமாதானத்தை நம்ம யார்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அப்ப அவருக்கு பெற்றுக்கொள்ளணும், அவருக்கு பிரியமானதை நம்ம செய்யணும். நம்ம வீட்டுல ஒரு ஏதோ ஒரு கடவுளுடைய கோபம் இருக்கு, ஏன் நம்ம அவருக்கு கொடுக்க முடியாத கொடுக்க மாட்டோம். நம்ம தான் எல்லாமே நம்மளுடைய சுயத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், உலகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் தான் நமக்கு எல்லாம் செய்யறாங்க உணராம இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய உழைப்பின் பயனை கொடுக்க மாட்டோம், அவர் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தை கொடுக்க மாட்டோம். அப்ப அந்த கொடுக்காத நேரத்துல அவருடைய கோபம் நம்ம மேல வரும். அவர் விடுதலை பயணத்துல கூட ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, இருபது அஞ்சுல சொல்லியிருப்பாரு, என்னை புறக்கணிப்பவருடைய அந்த பழி வந்து அவங்க மூதாதைய குற்றங்களை வந்து நான் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவரை விட்டு விலகுற ஒவ்வொரு மூதாதையர்கள், நம்ம மூதாதையர்கள் செய்திருக்கலாம், நம்ம அப்பா அம்மா தவறு செய்திருக்கலாம், நம்முடைய க- ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களே தவறு செய்யலாம். அப்போ அவங்களுடைய பாவத்துக்காக நம்ம மன்னிப்பு கேட்கணும். அந்த அபிகாயில் வந்து எப்படி தன்னுடைய கணவனுடைய பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், அதே போல நம்ம குடும்பத்தில் உள்ள பாவமோ சாபமோ எது இருந்தாலும் அதுக்காக நம்மளும் இந்த அபிகாயில போல நம்ம ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாதத்துல போய் அவருக்கு கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுக்கும் போது அவருக்காக நம்ம என்ன கொடுக்கணும்னா அவருக்காக நம்ம வந்து நேரத்தை கொடுக்கணும். அவர் கேட்கிற பத்துல ஒரு பகுதி, நம்ம அந்த பத்துல ஒரு பகுதி டிவிக்கு கொடுக்குறோம், அதெல்லாம் நம்ம நமக்கு எந்த ஒரு பிர- பிரயோஜனமும் கிடையாது. மனிதர்களுக்கு கொடுக்கும்போது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா ஆவிக்குரிய நிலத்துல நம்ம விதைக்கும் போது அது இன்னொரு இதயத்துல விதைக்கப்படுது. நம்ம பணமா கொடுக்கும்போது அது பரலோக ராஜ்யத்தை கட்டி எழுப்ப உதவுது. நம்ம எல்லாத்தையும் நம்புவோம். ஆனா அந்த பைபிள்ல சொல்லும் போது பத்துல ஒரு பகுதி அது எதுக்கு கொடுக்கணும் எல்லாரும் கேட்கறது. நம்ம எல்- அந்த பைபிள்ல இருக்க எல்லா மா- மாதா இப்படிதான் பிறந்தாங்க எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா மாதாவுடைய வயிற்றுல ஆண்டவர் பிறக்கிற அது கூட பைபிள்ல எழுதிச்சிருக்கு. ஆனா நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா அந்த பத்தில ஒரு பகுதி நேரத்தை கொடுங்கன்னா யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது வந்து கடவுளை விட்டு நம்ம பிரிக்கிற செயலா இருக்கு. ஆனா ஆண்டவர் வந்து அதை கண்டிப்பா எதிர்பார்க்கிறாரு. ஏசாயா ஐம்பத்தாறு ரெண்டுல இவ்வாறு செய்யும் மனிதர் பேறு பெற்றோர், ஓய்வு நாளை தீட்டுப்படுத்தாது கடைபிடித்து எந்த தீமையும் செய்யாது தம் கையை காத்து கொண்டு இவற்றில் உறுதியாக இருக்கும் மானிடர் பேறு பெற்றவர். நம்ம ஒரு பேர் பெற்ற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழணும், எல்லாத்துலயும் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும்னா நம்ம வந்து ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் பத்துல ஒரு பகுதி நேரத்தையும் கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணம் உழைப்பின் பயனையும் கொடுக்கணும். நம்ம அவரு அவரு நற்செய்தி அறிவிக்கணும், அந்த நேரம் எல்லாத்தையும் கொடுத்து நம்ம ஆராதிக்கும் போது அவரும் அவருடைய இதயத்துக்கு விருப்பமான பிள்ளையா நம்மளே தேர்ந்தெடுத்து அவருக்கு பிரியமான செய்யற பிள்ளையாக அவருடைய பரிசுத்த மனவாட்டியாக நம்மளே வந்து என்ன பண்றாரு, நிலைநிறுத்துறாரு. மலாக்கி மூணு ஆறுல யாக்கோபின் பிள்ளைகளே, ஆண்டவராகிய நான் மாறாதவர், அதனால்தான் நீங்கள் இன்னும் அழியாது இருக்கின்றீர்கள். ஆண்டவர் மாறாதனாலதான் அவர் வந்து அழியாம இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறார். மூணு ஒன்பதுல நீங்களும் உங்கள் இனத்தார் அனைவரும் கொள்ளையடித்து சாபத்துக்கு உள்ளானீர்கள். யாரை கொள்ளையடித்து சாபத்துக்கு உள்ளாமா? ஆண்டவரை கொள்ளையடித்து. அவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை கொள்ளையடிச்சோம், அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பத்துல ஒரு பகுதி நே- அந்த நம்ம உழைப்பின் பயன் எல்லாத்தையும் நம்ம வந்து கொள்ளையடிச்சதாதான் நம்ம இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல வந்து சாபம் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனாலதான் நம்ம வந்து எந்த ஒரு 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 வீட்டுல வந்து ஒரு தொழில், ஒரு கணவர் இருக்காரு, என்னால வேலை செய்ய பிடிக்கவே இல்லை, ஒரு கடினப்பட்ட மனம் இருக்கு, அது ஏன் வருது? ஆண்டவர் நினைச்சு நம்ம ஆசீர்வாதமா இருந்தா ஆண்டவர் ஆசீர்வாதம் கண்டிப்பா வேலைக்கு போவாங்க. ஆனா ஏன் கடினப்பட்ட மனம் வருது? இது சாபம். அதே மாதிரி நம்ம வீட்டுல ஒரு ஆசீர்வாத தடை இருக்கு, ஒரு குழந்தை வைக்க தடையோ ஒரு திருமண தடையோ ஒரு சமாதான குறைவோ இருக்குன்னா அது வந்து சாபம். அப்போ நம்ம கலாத்தியர் மூணு பதிமூணுடைய அந்த வசனம் வந்து சொல்லி ஜெபிக்கும் போது அது நமக்கு வேலை செய்யணும்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், கடவுளுக்கு பிடிக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்தாதான் அந்த வாக்குத்தத்தம் கூட நமக்கு வந்து வேலை செய்யும்.